வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சந்தையில் கீரி சம்பாவுக்கு தட்டுப்பாடு இருப்பதாக குற்றச்சாட்டு. பேருந்துகளின் கட்டாய தரநிலை செயற்பாடுகளுக்கு கடும் எதிர்ப்பு. இலங்கை மின்சார சபையின் முயற்சிகள் தடுக்கப்பட்டுள்ளதாக முறைப்பாடு. ரஷ்யா மீது குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள ரொமேனியா. இனி விரிவான செய்திகள். சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு பற்றாக்குறை இருப்பதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். புறக்கோட்டை அரிசி மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் அரிசி உற்பத்தியாளர்கள் கீரி சம்பா அரிசியை 260 ரூபாய் கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமான விலையில் வழங்குவதால் அதை விற்பனை செய்வதை தவிர்த்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சில்லறை விற்பனையாளர்களும் கீரி சம்பா அரிசியை விற்பனை செய்வதை தவிர்த்து வருகின்றனர். இதனிடையே சம்பா மற்றும் கீரி சம்பா அரிசிக்கு விதிக்கப்பட்டுள்ள அதிகபட்ச சில்லறை விலையை நீக்குமாறு ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கம் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. எனினும் பெரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் செயற்கையான அரிசி பற்றாக்குறையை உருவாக்கி லாபம் ஈட்ட முயற்சிக்கலாம் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலையை நீக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க வேண்டாம் என இலங்கை சிறு மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு இந்த பிரச்சினைக்கு தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று தேசிய விவசாயிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் அனைத்தும் பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்துவதை கட்டாயமாக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு பேருந்து சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. முறையான ஆய்வுகளுக்கு பிறகே அரசாங்கம் இத்தகைய முடிவுகளை எடுக்க வேண்டும் என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்கம் உரிய வழிமுறைகள் இல்லாமல் திட்டத்தை செயல்படுத்தினால் எதிர்காலத்தில் பேருந்து சேவை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். போட்டி எரிபொருள் கொள்முதலை அறிமுகப்படுத்தும் இலங்கை மின்சார சபையின் முயற்சிகள் தடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் அனல் மின்சார நிலையங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் முறையிட்டுள்ளனர். இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனத்தால் இந்த முயற்சிகள் தடுக்கப்பட்டுள்ளதாக பொறியியலாளர்கள் எரிசக்தி அமைச்சக செயலாளரிடம் முறையிட்டுள்ளனர். இது தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள அவர்கள் எரிபொருள் தேவைகளுக்கு போட்டி சர்வதேச ஏலத்தை அங்கீகரிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாக கூறியுள்ளனர். திறந்த ஏலத்தை அனுமதிப்பது குறைந்த விலை மின்சார உற்பத்தியை உறுதி செய்யும் என்றும் பொது நிதிகளை பாதுகாக்கும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதே நேரம் இலங்கையின் எரிசக்தி துறையை தேசிய கொள்கை மற்றும் சர்வதேச நிர்வாக தரங்களுடன் இணைக்கும் என்றும் இலங்கை மின்சார சபையின் அனல் மின்சார நிலையங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். தனது வான்வெளியில் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் அத்துமீறி நுழைந்ததாக ரொமேனியா குற்றம் சுமத்தியுள்ளது. எனினும் விமானங்கள் ஏதாவது சுட்டு வீழ்த்தப்பட்டதா என்று அந்த நாடு அறிவிக்கவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் தமது வான்வெளியில் நுழைந்ததாக தெரிவித்த இரண்டாவது நோட்டோ அணி நாடு ரொமேனியாவாகும். எனவே போலந்து நாட்டின் வான்வெளியிலும் ரஷ்யாவின் ஆளில்லா விமானங்கள் நுழைந்த சம்பவம் கடந்த வாரம் இடம்பெற்றது. இந்த நிலையில் ரொமேனியாவின் தகவல் குறித்து மொஸ்கோ எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.